வணக்கம் நண்பர்களே, நான் Easwaran பேசுகிறேன். இப்போ சிங்கப்பூரில் ஒரு நாலஞ்சு நாளாக ஒரு வீடியோ வந்து வந்து வைரலாக போயிட்டுருக்கு. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நாலஞ்சு இளைஞர்கள் வந்து காவல்துறையினரோட சண்டை போடுறாங்க, வாக்குவாதம் பண்ணுறாங்க, ஆர்கியூ பண்ணுறாங்க, அப்புறம் கேலி பண்ணுறாங்க. ஸோ இது என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, இருபத்தி ரெண்டாந்தேதி செப்டம்பர் மாதம், அதான் இந்த மாதம் ஒரு குற்றச்செயல் நடந்தது சிங்கப்பூரில் ஏர்லி மார்னிங். அங்கே வந்து போலீஸ்காரங்க அந்த குறிப்பிட்ட தெருவுக்கு போயிருக்காங்க. போயிட்டு அந்த தெருவில் வந்து ஒரு ஒரு குறிப்பிட்ட பகுதியை மாத்திரம் அவங்க வந்து இந்த போலீஸ் ரிப்பன் கட்டுவாங்கன்னு சொல்கிறோம் இல்லையா, அதாவது அவங்க வந்து ரிப்பன் கட்டி அதை பிளாக் பண்ணிட்டாங்க. அது வந்து crime scene do not cross அப்படிங்கிற மாதிரி, அதுக்குள்ளார யாரும் போக முடியாது அந்த மாதிரி. அந்த அது சின்ன லேன் தான் அது, அதில் இந்த மாதிரி அவங்க வந்து பிளாக் பண்ணிட்டாங்க. அப்போ இந்த நாலஞ்சு இளைஞர்கள் வந்து அந்த தெரு வழியாக நுழைஞ்சிருக்காங்க. நுழைஞ்சு எங்கேயோ போகணும் போல இருக்குது, அந்த தெரு வழியாக வந்திருக்காங்க. ஆனால் பாதி தூரம் வந்த உடனே இந்த மாதிரி ரோட் பிளாக் ஆகிருக்கு, போலீஸ் பிளாக் இருந்திருக்கு. இவங்களுக்கு வந்து கொஞ்சம் கடுப்பாயிடுச்சு. அதனால் அந்த போலீஸ்காரங்களோட ஆர்கியூ பண்ணுறாங்க, நீ எப்படி பிளாக் பண்ணலாம், அப்படி நீ பிளாக் பண்ணேன்னா அந்த ரோட்டு முனையில் ஒரு ஆளை நிற்க வச்சு இங்கே வந்து ரோடு பிளாக் ஆகிருக்குங்க, நீங்கள் வேறு சுற்றின்னு போங்கன்னு சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஆர்கியூ பண்ணுறாரு. இது வந்து அவங்களே ஒருத்தர் வந்து வீடியோவும் எடுத்திருக்காங்க.
They should do this. They fail to do this. They should put their men there and, and they should monitor their people from people to go and focus on the other lane, not here.
Okay, over here, cannot walk. Fair enough. Simple. Okay.
Then why got so much of space for
Over here, cannot
Exactly.
Why got so much?
cross.
அதாவது இந்த இளைஞர்களோட ஆர்கியூமெண்ட்டில் சப்ஸ்டன்ஸ் இருக்கிற மாதிரி தெரியல நமக்கு. ஏன்னா இது வந்து சப்போஸ் ஒரு ரோடு போடுறாங்க, இல்லை இப்போ தார் போடுறாங்க, அந்த மாதிரி road repair public works department வேலை செய்யுதுன்னா அப்போ வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க, அரேஞ்ச் பண்ணிவிட்டு சரி இந்த ரோடு பிளாக் பண்ண போகிறோம், அதனால் அங்கே வந்து டேக் டைவர்ஷன் போர்டு வைக்கணும் அப்படி இப்படி எல்லாம் பண்ணுவாங்க. ஆனால் இது அந்த மாதிரி இல்லை, ஒரு குற்றச்செயல் நடந்திருக்கு, கொலை நடந்திருக்கு, கலவரம் நடந்திருக்கு. அதனால் அவங்க வந்து வேகமாக வந்து அந்த இடத்த வந்து செக்யூர் பண்ணணும். ஏன்னா அவங்க வந்து அதில் தான் அந்த ஃபாரன்சிக்ஸ்லாம் எடுப்பாங்க, தடயமெல்லாம் எடுப்பாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. அதனால யாரையும் உள்ளே வெளியாட்களை உள்ளே விடக்கூடாதுன்ட்டு அவங்க செக்யூர் பண்ணியிருக்காங்க. அதுக்கு எதிர்த்து இவங்க இந்த மாதிரி ஆர்கியூ பண்ணுறது சரியில்லை. ஏன்னா போலீஸ்காரங்க வந்து நம்மளுடைய நண்பர்கள் தான், அவங்களுக்கு எதிர்த்து இன்னும் நிறையா பேர் ஆர்கியூ பண்ணியிருக்காங்க அவங்க.
Cannot walk.
Not here.
Fair enough. Simple. Okay.
Then why got so much of space for
Over here, cannot
Exactly.
Why got so much of space here?
cross. I'm not here to argue with you.
Who's arguing with you?
Simple.
Who's arguing? Who? What come? What come?
Not you.
Then who?
Talking to my partner, right?
Ah, talk to your partner, you say your name. Don't say come means I come, also I have to come.
I telling you, cannot come here. Just walk from the back. You see, right?
Hey, don't shout. Don't shout, ah.
Voice, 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 voice.
You talk nicely, I talk nicely.
Yeah.
Ah, your voice, your voice, your voice, your voice.
Understand or not?
Correct what?
இன்னொருத்தர் கொஞ்சம் படு ரோஷமாக ஒரு மாதிரி ஆர்கியூ பண்ணியிருக்காரு, நாங்கள் டேக்ஸ் கட்டுறோம், அதனால் எங்களுக்கு வந்து உரிமை உண்டு எல்லா தெருவுலையும் போகிறதுக்கு, அந்த ரீதியில் ரீதியில் பேசியிருக்காரு அவர். அது எவ்வளோ தூரம் லாஜிக்குன்னு தெரியல நமக்கு.
I telling you, cannot come here. Just walk from the back. You see, right?
Hey, don't shout. Voice, Don't shout, ah. You talk nicely, I talk nicely.
Yeah.
Your voice, your voice, your voice, your voice.
Understand not? Correct what? You talk lah, also talk right, right?
You are a civil servant. We are paying your tax. We are paying our fucking tax, no. Understand? You want talk properly, I talk properly.
Okay, then talk properly lah.
Okay? Ah, gangster. You gangster. Hey, take video or not? Take video, take video. You gangster.
Talk like gangster.
Ah.
Wow.
No, we are talking nicely. You want talk the gangster? I can, I can show you hundred percent pure gangster.
Wow, you talk like gangster.
Ah.
Ah. You police, you know. You cannot talk like gangster lah, sir.
Wow. I want to block. You want to block?
You are scared, no.
You block there. Don't make people until come until here, then you block, say go back there. Correct or not?
You are scared, no. You talk like gangster.
இப்படி பேசுகிறதுனால எந்த பயனும் கிடையாதுங்க அவங்களுக்கு. ஏன்னா காவல்துறை வந்து உங்களுக்கான காவல்துறை, உங்கள் நாட்டை சேர்ந்தவங்க, எதிர் நாட்டை சேர்ந்தவங்க இல்லை. அவங்களோட இப்படி ஆர்கியூ போ பண்ணி சண்டை போட்டு இந்த மாதிரிலாம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தவறான செயல். ஏன்னா அவங்க வந்து எதுக்காக நமக்கு பாதுகாப்பு கொடுக்க தான் இருக்காங்க அவங்க. நீங்கள் நடுராத்திரி பன்னெண்டு மணிக்கு ஃபோன் பண்ணால் கூட ஃபைவ் மினிட்ஸில் வந்து நிற்பாங்க. ஏதாவது கலவரம் நடந்துச்சுன்னா நம்மளுடைய பாதுகாப்பு தான் இருக்காங்க அவங்க. இது ஒரு சின்ன இடைஞ்சல் தான் அது. அதாவது ஒரு சின்ன அசௌகரியம். நீங்கள் ரோட்டுக்குள்ளே கொஞ்சம் தூரம் வந்துட்டீங்க, திருப்பி அதே பேக்கில் போய் அடுத்த ரோட்டில் போகிறீங்க, அவ்வளோதான். இதனால உங்களுக்கு எந்த உடம்பு வலியும் வரப்போகிறதில்ல, எந்த பாதகமும் வரப்போகிறதில்ல. இதுக்காக இவ்வளோ பெரிய சண்டை போடணுமா? சொந்த காவல்துறையினோட சண்டை போடணுமா? அதுதான் கேள்வி. இது ரொம்ப ரொம்ப வருந்தத்தக்க விஷயம் அது. இந்த மாதிரி போக்கு வந்து சரியான போக்கல்ல. அதாவது அவங்க எனர்ஜியை வந்து அவங்க பாசிட்டிவாக யூஸ் பண்ணலாம். இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல வெல் பில்ட்டாக இருக்காங்க, ஆஜானுபாகுவாக இருக்காங்க. இவங்க நல்ல ஒரு மிலிட்ரி சர்வீஸோ இல்லை இவங்களே போலீஸ் சர்வீஸோ பண்ணி அந்த க்ரௌடு கண்ட்ரோல் அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணலாம். அவங்க இந்த மாதிரி ஒரு உபயோகரமான ஒரு செயலில் ஈடுபட்டாங்கன்னா நம்ம பாராட்ட முடியும். ஆனால் இந்த மாதிரி சொந்த போலீஸ்காரங்களையே திட்டுறது, அந்த மாதிரி பண்ணுறது வந்து ரொம்ப ரொம்ப வருத்தத்தை கொடுக்குது. இதுக்காக பாடுபட்டாங்க நம்ம அந்த சிங்கப்பூரை ஃபார்ம் பண்ணவங்க, லீ குவான் you பண்ணுறவர்கள்லாம் இதுக்காக பாடுபட்டாங்க? இல்லவே இல்லை. இது ரொம்ப ஒரு தவறான ஒரு போக்கு இது. இன்னும் வேறு பாருங்கள் என்னெல்லாம் சொல்லியிருக்காரு. இது இஸ்ரேல் இல்லை, இது சிங்கப்பூர் அப்படி இப்படின்லாம் சொல்லியிருக்காரு அவர்.
No, you talk like gangster.
No need to tell me nicely. Been there, done that.
Sir, they talk like gangster. We are scared, no.
Okay, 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 okay. Ah, But the border, you must put in front.
We all are small boy.
You go and check. You go and check.
No Yeah.
You want to show gangsterism?
Yeah.
This is Singapore, not gangsterism for you.
We are sing eh, we are Singapore.
Understand? Hey, huh?
Sir, I love you, I love you.
Hey, he's going to cry already. He's going to cry already.
No.
Hey, he's going to cry already. Come, come, come.
Sir, you gangster.
Hey, அவன் அழுவ போறான்டி.
I
Hey, he's
அதாவது கேலி பண்ணலாம், அழறாரு அவர் அப்படி இப்படின்லாம் கேலி பண்ணலாம், அது உங்கள் திருப்திக்கு தான் அது. ஆனால் இதில் பாருங்கள், இவங்களே சூன்யம் வச்சுக்கிட்டாங்க. ஸோ இவங்களே ஒருத்தங்க வந்து இதை ரெக்கார்ட் பண்ணியிருக்காங்க, எல்லாத்தையும் ரெக்கார்ட் பண்ணி அவங்களே வைரல் பண்ணிட்டாங்க. அதனால என்னாச்சுன்னா போலீஸுக்கு வேலை சுலபமாயிடுச்சு. இந்த நாலு பேர் அடுத்த நாள் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க போலீஸில்.
அரெஸ்ட் பண்ணி உள்ளே கொண்டு வச்சுட்டாங்க. இவங்களுக்கு வந்து இதுக்கான தண்டனை எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஆயிரம் ஐயாயிரம் டாலர் வரைக்கும் ஃபைன் போல் இருக்குது. அப்புறம் ஒரு வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை கொடுக்கலாம், இல்லை ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கொடுக்கலாம். ஸோ அதுதான் இதுக்கான தண்டனை. இதெல்லாம் தேவையா? அதான் நம்மளுடைய கேள்வி. அனாவசியமாக போய் நம்மளே கெடுத்துட்ட மாதிரி ஆகுது. இப்போ இது வந்து ரெக்கார்டில் போயிடும், நம்ம ஐசி ரெக்கார்டில் போயிடும், கன்விக்டட் ஃபார் இது அப்படின்ட்டு, கலவரம் அப்படின்ட்டு. இதெல்லாம் வந்து பாதிக்கும். ஃப்யூச்சரில் நீங்கள் பிஸ்னஸ் தொடங்கினீங்களா இல்லை ஏதாவது வேலைக்கு போனீங்கன்னா கூட இதெல்லாம் வந்து உங்களுக்கு அகேன்ஸ்டாக ஒர்க் பண்ணும். அதனால் இந்த மாதிரிலாம் ஒரு வரட்டுத்தனமாக ஒரு சண்டை போடுறது, ஒரு வீரவசனம் பேசுகிறது, நமக்கு வந்து ஒரு நம்ம தான் கெர்த்து அப்படின்னு காட்டிக்கிறதெல்லாம் எதுக்குமே யூஸ் ஆகாது. மாறாக இவங்களுக்கு எதிராக தான் அது வந்து செயல்படும். அதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கணும் இளைஞர்கள். இது ஞாபகம் வச்சுருந்தா தான் எல்லாருக்குமே நல்லது. நம்ம மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.